கிராமத்து ஆட்டு குடல் குழம்பு வாங்க செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒன்றும் இல்லைங்க. குடலை ஒரு 5 தடவை, அதாவது 4 தடவை நான் மஞ்சளை போட்டு அதெல்லாம் கழுவி, அது கூடயே சின்ன வெங்காயம், அது கூடயே தக்காளி, எல்லாத்தையும் ஒன்றா தான் போட போகிறேன். பாருங்கள், நீங்களே பாருங்கள். தக்காளியெல்லாம் போட்டுட்டு போட்டாச்சு. ஒரு 3 தக்காளி போட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு 25 வெங்காயம் போட்டிருப்பேன். ஓகே. இப்போ வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அது கூட கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் சீரகம். இன்றைக்கி ரொம்ப விலை அதிகமாக இருக்குது சீரகம், அதனால் ஒரு ஸ்பூன் தான் போட்டேன். 3 ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளை தான், வேறு ஒன்றும் இல்லை. அது கூட தண்ணியை ஊற்றினேன். அப்படியே அரைச்சி மூட போகிறப்ப அதை கலக்கி விட்டுருவேன். குடலை தயவுசெய்து நல்லா கழுவுங்க. நான் 5 தடவை கழுவிட்டேன். கழுவும்போது நல்லா மஞ்சளை போட்டு, ஏன்னா மஞ்சள் உப்பெல்லாம் போட்டோம்னா அந்த கிருமிங்கெல்லாம் செத்துருன்னுவாங்க. அதனால் அது மாதிரி போட்டு நான் நல்லா கழுவியிருக்கேன். ஓகே, அடுத்து என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? அது மூடியை போட்டு வேக விட போகிறேன். நான் உப்பு கிப்பு எதுவுமே இப்போ போடலை. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் பெருசாகவே இதில் எதுவுமே இல்லை. கிராமத்து ஆட்டு குடல் குழம்பு எப்படி செய்கிற மட்டும் பாருங்கள். சிம்பிள். முடியாச்சு. ஒரு 5 விசில் விட்டேன். திறந்தாச்சு, உப்பை போட்டாச்சு. அது கூடயே தேங்காவை நல்லா அரைச்சி ஊற்றியாச்சு. தேங்காய் ஏன் ஊற்றணும் அப்படின்னா, ஒரு 10 பேர் வராங்க அப்படின்றப்ப தேங்காய் ஊற்றினோம்னா குழம்பு நிறையா இருக்கும். அரைச்சி ஊற்றியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்துக்குங்க, ஆட்டு குடல் குழம்பு. வேறு ஒன்றுமே இல்லை. போட்டதே மூணே மூணு சைடிஷ் தான் போட்டேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே.